தாத்தா சொல்லியுமே இங்க விஜய் வந்து திரும்ப வீட்டுக்கு கூட்டிட்டு வர வெண்ணிலாவை பார்த்து ரொம்ப கோவப்படுறாங்க. ஏன்பா நீ வெண்ணிலா கூட திரும்ப வந்து நிக்கிறத பார்த்து காவேரியுடைய முகம் மாறினதை நீ கவனிச்சியா அப்படின்னு எங்க தாத்தா கேட்க, நான் என்ன தாத்தா பண்றது, நான் என்ன வேணும்னே வா இங்க வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு எங்க விஜய் சொல்லவும் செய்யறாரு. தாத்தாவும் என்னப்பா விஜய், நான் சொல்றதை இப்ப வரைக்கும் நீ ஏத்துக்காமலே பேசிக்கிட்டு இருக்க, டாக்டரே சொன்னாலும் நீ யோசிக்கணும்ல, அவர் சொன்னாருன்றதுக்காக நீ எதையுமே ஏத்துக்கணும்ன்ற அவசியம் இல்லையே. ஒரு அட்மிஷனை போட்டு வெண்ணிலா அங்க இருக்க வச்சுட்டு வர்றதுனால என்ன ஆக போகுது சொல்லு பார்க்கலாம். வெண்ணிலா அங்க ஹாஸ்பிட்டலே இருக்கிறதுனால சீக்கிரமா குணமாகறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். சரி நீ சொல்ற மாதிரியே வச்சுப்போ, இங்க உனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு, அதனாலதான் வெண்ணிலாவை வீட்டுல கூட்டிட்டு வந்து வச்சு பாத்துக்கிறேன்னு சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா அதுவே நீ வேற மாதிரி யோசிச்சு பார்க்கணும்லப்பா. இங்க காவேரி உன்னோட நிலைமையில இருந்து அவ காதலிச்ச பையன், அவ யாரையாவது காதலிச்சிருந்தா அந்த பையனுக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டு அவனை வீட்டுலதான் கூட்டிட்டு வந்து பாத்துக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா உன் முன்னாடியே காவேரி அந்த பையனை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிற பார்த்தா உன் மனசுக்கு வலிக்குமா வலிக்காதா, இல்ல உன் மனசு சங்கட்டப்படுமா படாதா? இததான்ப்பா விஜய் நான் உன்கிட்ட கேக்குறேன்னு எங்க தாத்தா சொல்ல, இதை கேட்டு விஜய் ஆடி போய் நிக்கிறாங்க. இல்ல தாத்தா அது வந்து எனக்கு புரியுது அப்படின்னு சொல்ல வரும்போது, எனக்கு உன்னோட நிலைமை புரியுது, காவேரியுடைய நிலைமை புரியுது. இப்போ நான் எடுக்கிற ஒரே முடிவு இதுவாதான் இருக்கணும். இதை தவிர்த்து என்னால வேற எந்த முடிவும் எடுக்க முடியாது. இங்க வெண்ணிலாவுக்காக காவேரியை வீட்டை விட்டு போகணும் சொல்ல முடியுமா என்ன அப்படின்னு கேட்க, என்ன தாத்தா நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க, காவேரியை எப்படி தாத்தா என்னால வீட்டை விட்டு வெளியில அனுப்ப முடியும்னு விஜய் சொல்றாங்க. உடனே அதுக்கு தாத்தாவும், அப்போ தெரியுதுல்ல காவேரி உனக்கு எவ்வளவு முக்கியன்றது உனக்கு புரியும், ஆனா அதை வெண்ணிலாவுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கக்கூடிய மன நிலைமையில இங்க வெண்ணிலாவும் இல்ல. வெண்ணிலாவை நீ ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அட்மிட் பண்றதுக்கான வழியை பாரு, உன்னால முடியலன்னா சொல்லு, இங்க நானே கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றேன்னு எங்க தாத்தா சொல்றாங்க. இல்ல தாத்தான்னு இங்க திரும்ப திரும்ப விஜய் சொல்லிட்டே இருக்க, உன்னால காவேரி சங்கடப்பட்டு மனசு கஷ்டப்பட்டு அழுகிறதும் இல்ல தனியா உட்கார்ந்து ஃபீல் பண்றதோ பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? நான் முதல்ல சொன்னதுதான், உன்னோட நிலைமையில காவேரியை வச்சு யோசிச்சு பாரு, அப்ப தெரியும் உன்னோட வலி, நீ என்ன வலியை அனுபவிக்கிறன்றத அப்ப நீ உணருவ அப்படின்னு எங்க தாத்தா சொல்லிட்டு போக விஜய் யோசிக்கிறாங்க. தாத்தா சொல்ற மாதிரி வச்சு பார்த்தா இங்க நிவின் கூட காவேரியை பேசக்கூடாதுன்னு சொன்னோம். இந்த நிவின் காவேரியை தேடி வரும்போதெல்லாம் எங்க காவேரி நம்மளை விட்டு போயிடுவாளோன்ற ஒரு பயம் தானே அதிகமானது. அதே போலதானே இப்ப காவேரிக்கும் இருக்கும். தாத்தா சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சரியான ஒரு விஷயம்தான். நம்ம தான் தவறு பண்ணிட்டோம், காவேரியுடைய மனசை நம்ம ரொம்ப காயப்படுத்திட்டோம். அவ நிலைமையில இருந்து யோசிச்சு பார்த்தாதான் எல்லாமே சரின்ற மாதிரி நமக்கும் தோணுது. நிவின் கூட பேசக்கூடாது, நிவின் இவ வாழ்க்கையிலே வரக்கூடாதுன்றதுக்காக யமுனாவை கல்யாணம் பண்ணி வச்சோம்ல, அதே போலதானே இங்க காவேரிக்கும் என்னை விட்டு கொடுத்துடக்கூடாதுன்ற ஒரு பயம் அவளுக்குள்ள இருக்கவும் செய்யும் அப்படின்னு நினைக்கிறாங்க எங்க விஜயும். விஜய் இதை பத்தி நேரடியா காவேரி கிட்ட பேசி எடுத்து சொல்லி புரிய வச்சு பாப்போன்றதுக்காக காவேரியை பார்க்க போனா மேல காவேரி இல்ல.
காவேரி எங்கன்னு பார்த்தா அவங்க அம்மா வீட்டுல இருக்காங்க. தாத்தா நான் உடனே காவேரியை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி கிளம்பும்போது, வேண்டாப்பா விஜய், நீ கூட்டிட்டு வந்து பேசுறதுனாலயோ பிரச்சனையை எடுத்து சொல்றதுனாலயோ இந்த பிரச்சனை இதோட சரியாகும்னு நினைக்கிறியா? நீ ஒவ்வொரு தடவை வெண்ணிலா கிட்ட பேசும் பொழுதெல்லாம் உன்னுடைய எமோஷனல் அதிகமாகறத நானே கவனிக்கிறேன். அப்போ இதெல்லாம் கவனிக்கிற காவேரிக்கு எப்படி இருக்கும்? ஆனா அதை நீ யோசிச்சு பார்க்க மாட்ட. திரும்ப திரும்ப காவேரி கிட்ட இதை பத்தி பேசி எடுத்து சொல்லி புரிய வைக்கலான்னு தான் நினைக்கிறேன். ஆனா இங்க நீ வெண்ணிலா பக்கத்துல கூட இருந்தாதான் வெண்ணிலாவுக்கும் சரியாகும்னு அந்த டாக்டர் சொல்றதா வேற சொல்லிட்டு இருக்கேன். அப்படி இருக்கப்போ இது உனக்கும் காவேரிக்கும் இடையில எவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும்? எங்க காவேரி வாயை திறந்து சொல்லலைனாலும் மனசுக்குள்ள உள்ளதை என்னாலையும் புரிஞ்சுக்க முடியுது. அவ முகத்துல அது தெள்ள தெளிவா தெரியுதுப்பா விஜய்னு எங்க தாத்தா திரும்பவும் சொல்லவும் செய்யறாங்க. சரி தாத்தா, இப்ப என்னதான் செய்யணும்னு சொல்றீங்கன்னு விஜய் கேட்க, அதுக்கு தாத்தாவும் வேற வழியே இல்லப்பா, நீ வெண்ணிலாவை கொண்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டு வந்தா மட்டும்தான் இதுக்கு கிடைக்கிற ஒரே தீர்வுன்னு நான் நினைக்கிறேன்னு தாத்தா சொல்றது புரியுது விஜய்க்கு. விஜயும் அதை ஏத்துக்கிறாங்க. சரி தாத்தா, நான் வெண்ணிலாவை கூட்டிட்டு வரேன், நான் இப்பவே கொண்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிஷன் போட்டு அவளை அங்கேயே விட்டுட்டு வரேன்னு சொல்லும் போதும், இருப்பா விஜய், நானும் கூட வரேன். அந்த டாக்டர் சொல்றது நம்மளுடைய விஷயங்கள் அவருக்கு புரியறதில்ல, அவருக்கு அவருடைய சுச்சுவேஷன் மட்டும்தான் யோசிச்சு பாக்குறாரு. இந்த பொண்ணுக்கு சரியாகணும்னு நினைக்கிறாரே தவிர சுத்தி இருக்க பிரச்சனைகளை அவரால் புரிஞ்சுக்க முடிய மாட்டுது. ஈஸியா மனசை மாத்தி இங்க திரும்ப வெண்ணிலாவை உன் கூட அனுப்புறதுலே தான் இருக்கார், நானும் கூட வரேன்னு எங்க தாத்தாவும் கிளம்புறாங்க. தாத்தா வெண்ணிலா விஜய் மூணு பேரும் கிளம்பி போறதா அங்க இருக்க காவேரி கவனிக்க கங்காவும் கவனிக்கிறாங்க. என்னடி தாத்தாவும் கூட போறாரு, என்ன வெண்ணிலாவுக்கு எதுவும் பிரச்சனையான்னு சொல்லி கேக்குறாங்க. என்னன்னு தெரியலையேக்கா, நானும் உன் கூட தானே இருக்கேன்னு எங்க காவேரி சொல்ல, சரிடி பார்க்கலாம், எதுவும் ஆயிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, எங்க தாத்தா சொல்லி கேட்கல விஜய், இப்ப தாத்தாவும் கூட போயிருக்காங்கன்னா என்னவா இருக்கும்னு காவேரி குழம்பி போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போற தாத்தா காவே வெண்ணிலா விஜய் மூணு பேரும் இங்க டாக்டரை பாக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க தா டாக்டர் வந்து டியூட்டி விஷயமா வெளியில போயிருக்காங்க. வெளியில போனதுனால எங்க தாத்தாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நேரத்துல அங்க வர நர்ஸ் வந்து எங்க தாத்தாவை பாக்குறாங்க. நீங்க அப்படின்ற மாதிரி எங்க விஜயையும் காவே வெண்ணிலாவையும் பாக்குறாங்க. ஆமா, நீங்க இங்க தானே டியூட்டில இருந்த நர்ஸ் தானே அப்படின்னு எங்க விஜய் கேட்க, ஆமா சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்ல, ஆமா அன்னைக்கு வெண்ணிலாவுக்கு ஃபிக்ஸ் வந்தப்போ நீங்க தானே கூட இருந்தீங்கன்னு இங்க சொல்லவும் செய்ய, ஆமா சார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இவங்களுக்கு அந்த மாதிரி ஃபிக்ஸ் பிரச்சனை எல்லாம் வரதில்லைன்னு சொல்லி கேட்க, இல்ல மேடம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு எங்க விஜயும் சொல்றாங்க. நீங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி சொல்லணும் சார்னு சொல்லும் போது, என்ன விஷயம், வெண்ணிலாவோட ஹெல்த் கண்டிஷன் பத்தி எதுவும் நியூஸ் தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல சார், நான் வேற ஒரு விஷயம் டாக்டரை பத்தி பேசுறதுக்காக வந்தேன்னு சொல்றாங்க எங்க நர்ஸும். இதை கேட்டு தாத்தாவும் என்னன்னு தெரியாம அதிர்ச்சியில நின்னுட்டே இருக்காங்க. டாக்டருக்கு வெண்ணிலாவை ஏற்கனவே தெரியும். வெண்ணிலா பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சு எதுக்கு இப்படி எதுவுமே தெரியாதது போல புதுசா ட்ரீட்மெண்ட் கொடுக்கற மாதிரி உங்ககிட்ட நடிக்கிறாருன்னு தான் எனக்கு இப்ப வரைக்கும் புரியலன்னு சொல்ல, என்னமா சொல்ற நீ அப்படின்னு அதிர்ச்சியில எங்க தாத்தா கேட்க, ஆமா சார், ஏற்கனவே எங்க வெண்ணிலா ரொம்ப வருஷமா எங்க ட்ரீட்மெண்ட்ல இறந்தவங்க தான். இப்ப வந்திருக்க நர்ஸ் எல்லாமே புதுசா இருக்கிறதுனால அவங்களுக்கு இவங்க யாருன்னு தெரியாது. ஆனா நான் ரொம்ப வருஷமா இதே ஹாஸ்பிட்டல்ல தானே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு நல்லாவே தெரியும் சார் அப்படின்னு அந்த நர்ஸ் சொல்றாங்க.
இதை கேட்டதும் எங்க விஜயும் ஆடி போய் நிக்க, என்ன சொல்றீங்க, நீங்க சொல்றது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்குன்னு சொல்ல, ஆமா சார், ஏற்கனவே இங்க இவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா எதுக்காக இப்படி டாக்டர் உங்ககிட்ட மறைக்கிறாருன்றது எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம அவங்க அம்மா அப்பா கூட ஆக்சிடென்ட் ஆனதுக்கு பிறகு எங்கே இதே ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் ஆனாங்க. அவங்க இதே ஹாஸ்பிட்டல்ல தான் இறந்து போனாங்க. எங்களுக்கு நல்லாவே தெரியும் சார் சொல்றாங்க. இதை கேட்டு விஜய் ஆடி போய் நிக்க, சரி சார், நான் இதை பத்தி உங்ககிட்ட சொன்னேன்னு வேற யார்கிட்டயும் சொல்லிடாதீங்கன்னு நர்ஸ் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. தாத்தாவுக்கு சந்தேகம் வருது. விஜயை பாக்குறாங்க. விஜய்கிட்ட கேக்குறாங்க, என்னடா விஜய் இப்பங்க இப்படி சொல்லிட்டு போறத பார்த்தா எனக்கு அந்த டாக்டர் மேல சந்தேகமா இருக்கு. சந்தேகமா இருக்கிறதுனால தான் நானும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். ரெண்டு தடவை சொல்லியும் அவர் கேட்கலன்றப்போ எனக்கு அவர் மேல சந்தேகம் அதிகமா தான் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப என்ன தாத்தா பண்றதுன்னு சொல்ல, இரு இன்னும் கொஞ்ச நேரத்துல டியூட்டி முடிஞ்சு தானே வருவாரு, எப்படியும் அவரை பார்த்து விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வெண்ணிலாவை இங்க விட்டுட்டு போக வேண்டியதான்னு சொல்ல, இங்க வெண்ணிலாவை பார்த்துக்கிட்டே விஜய் உட்கார்ந்துருக்காங்க. கொஞ்ச நேரத்துல டியூட்டி முடிச்சு டாக்டரும் இங்க வரவும் செய்ய, இங்க விஜய் வெண்ணிலா தாத்தா மூணு பேரையும் பார்த்துட்டு டாக்டர் உள்ள போறாங்க. அவங்கள உள்ள கூப்பிடுங்கன்னு சொல்லி இங்க உள்ள போன டாக்டர் சொல்ல மூணு பேரும் உள்ள வராங்க. அப்போ எங்க தாத்தா சொல்றாங்க, இல்ல விஜய் ஏற்கனவே எல்லா விஷயத்தையும் பத்தி உங்கள்கிட்ட சொல்லிருப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த விஷயத்துல கொஞ்சம் கூட உடன்பாடு இல்ல. வெண்ணிலாவை கூட வச்சு பாத்துக்கணுன்ற அவசியமும் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு இப்ப இருக்க ஒரே பிரச்சனை காவேரியும் என் பேரனும் சந்தோஷமா வாழணும், அது மட்டும்தான் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை எல்லாமே அப்படின்னு தாத்தா சொல்ல, உங்க கஷ்டம் என்னன்னு எங்களுக்கு புரியுது சார், ஆனா அதுக்காக ஒரு பொண்ணோட லைஃப அப்படின்னு சொல்றாங்க. இதுல நீங்க வருத்தப்படுற அளவுக்கு எதுவுமே இல்லையே. உங்க பொண்ணா இருந்தா நீங்க வருத்தப்படலாம், ஆனா அப்படி எதுவுமே இல்லாதப்போ நீங்க இந்த பொண்ணுக்காக இவ்வளவு கேர் எடுத்து பாத்துக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லையே டாக்டர்னு எங்க தாத்தா சொல்ல, ஆமா டாக்டர், வீட்டுல எல்லாரும் சொல்லியும் நான் யோசிச்சு பார்த்தாதான் சரின்னு தோணுது. நீங்க சொன்னீங்கன்றதுக்காக நான் என் ஒய்ஃபை கஷ்டப்படுத்த விரும்பல. என் ஒய்ஃபுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கல நிலைமையிலையும் அவ இல்லை இப்பொழுது அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு டாக்டர் ஆடி போறாங்க. இப்ப என்ன பேசி சமாளிக்கிறதுன்னு தெரியாம இருந்துகிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா கேக்குறாங்க, நீங்க இந்த வெண்ணிலா மேல இவ்ளோ கேர் எடுத்து பாத்துக்கிறதுக்கான அவசியம் என்னன்னு சொல்லி தாத்தா கேட்க, எனக்கு என்ன சார், ஒவ்வொரு பேஷண்ட்டும் எங்களை நம்பி வரும்போது அவங்க குணமாகணும்னு நினைக்க மாட்டாமா, அது போலதான் சார் இதுவுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்க போது நானும் எங்க லைஃப்பை பத்தியும் எங்க குடும்பத்தை பத்தியும் யோசிக்க வேணாமா? இந்த பொண்ணு இங்கே எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கட்டும், அதுக்கான செலவுகள் எல்லாமே நானும் என் பேரனும் பாத்துக்கிறோம்னு எங்க தாத்தா சொல்லவும் செய்யறாங்க. இதை கேட்டு இங்க ஆடி போய் நிக்கிறாங்க அந்த டாக்டரும். டாக்டர் உடனே சொல்றாங்க, இல்ல சார் அது வந்து அப்படின்னு சொல்லும்போது விஜய்க்கு கோவம் வந்து டக்குன்னு அந்த டாக்டரோட சட்டையை பிடிச்சிடுறாங்க. சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்கவும் செய்றாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? முதல்ல நீங்க யாரு? இங்க வெண்ணிலாவை உங்களுக்கு எத்தனை வருஷமா தெரியும்? எத்தனை வருஷமா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு இப்படி எல்லா விஷயத்தையும் நீங்க சொல்ல போறீங்களா? இல்ல போலீஸை கூப்பிட்டு இந்த ஹாஸ்பிட்டல் பேரை கெடுக்கிற மாதிரி நான் பெரிய கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுக்கட்டுமான்னு விஜய் சொல்லி சத்தம் போட, சார் இப்ப எதுக்கு இவ்வளவு கோவப்படுறீங்க, எதுக்கு தேவையில்லாமலாம் பேசுறீங்கன்னு சொல்ல, உங்களை பத்தின விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இங்க வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்திருக்கேன், உண்மை எதுவும் தெரியாம நாங்க இங்க வரலன்னு எங்க விஜய் சத்தம் போட, உடனே டாக்டர் அப்படியே தலை கீழே போட்டபடி நிக்க, இப்ப நீங்க சொல்றீங்களா இல்ல போலீஸ்க்கு கால் பண்ணட்டுமான்னு எங்க தாத்தாவும் சொல்றாங்க.
சார் நான் ரொம்ப வருஷமா இந்த ஹாஸ்பிட்டல் ரன் பண்ணிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க சார். உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஏதுன்னு புரியாம எல்லாரும் பார்த்துட்டு இருக்க நேரம் டாக்டர் சொல்றாங்க, வெண்ணிலாவுடைய அம்மா அப்பா ஆக்சிடென்ட் ஆகி அட்மிட் ஆனது என்னோட ஹாஸ்பிட்டல்ல தான். ஆனா அவங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் யாரும் இல்லைன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரே பொண்ணு, அந்த பொண்ணும் இப்போ மனநிலை சரியில்லாம இருக்கிறதும் என்னுடைய ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்ததும் எனக்கு எல்லாமே தெரியும். அப்பதான் நான் அவங்கள சந்திச்சு பேசும்போது கடைசி நேரத்துல அவங்க என்கிட்ட சொல்லிட்டு போன விஷயம் இது மட்டும்தான். என் பொண்ணை விஜய் கூட சேர்த்து வச்சிடணும், அந்த பையனால தானே இப்போ என் குடும்பமே செதஞ்சு போயிடுச்சு, அந்த பையன் கூட என் பொண்ணை சேர்த்து வைப்பேன்னு சொல்லி சத்தியமும் வாங்கி கேட்டாங்க. நான் யாருக்காகவும் இது வரைக்கும் அப்படி ஒரு விஷயத்த செஞ்சது கிடையாது. நான் உங்களுக்கு எதுக்காக செய்யணும்னு யோசிச்ச போதுதான் அவங்க கிட்ட இருக்க பணம் நகைன்னு எல்லாத்தையுமே கிளட்டி என்கிட்ட கொடுத்து இந்த விஷயத்த செய்ய சொன்னாங்க. வேற வழி இல்லாம சரின்னு நானும் ஒத்துக்கிட்டேன். அவ்வளோ பெரிய விஷயம் இல்ல, ஈஸியா அந்த பையன் கூட சேர்த்து வச்சலான்னு இருந்தப்போ கடைசி வரைக்கும் நீங்க யாரு என்னன்ற விஷயத்த எங்கள்கிட்ட சொல்லாமலே போயிட்டு சேர்ந்துட்டாங்க. அந்த பொண்ணும் எப்படியாவது மனநிலைமையில இருந்து மீண்டு வந்துரும், அதுக்கப்புறம் சரி பண்ணிடலான்னு இருந்தப்போ அந்த பிரச்சனையிலேருந்து அந்த பொண்ணை வெளிக்கொண்டு வர முடியாம தவிச்சிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லி தான் ட்ரீட்மெண்ட்டுக்காக வேற ஒரு இடத்துக்கு அனுப்பி வச்சேன். அங்கேருந்து ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு இங்க வந்து ஆசிரமத்துல தங்கியிருந்த நேரத்துல தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓடுனது எனக்கு தெரியும். கடைசியில நீங்க வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து இதே ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதுதான் சரியான நேரம், உங்க கூட வெண்ணிலாவை அனுப்பி வச்சலான்னு நினைச்சுதான் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ண விடக்கூடாதுன்னு நானும் சொல்லிட்டு இருந்தேன் சார். மத்தபடி இதுல எனக்கு எந்த பிரச்சனையும் எந்த தொந்தரவும் இல்லை சார்னு சொல்றாங்க. இதை கேட்டு விஜயும் ஆடி போறாங்க, அவங்க தாத்தாவும் ஆடி போறாங்க. இதுக்காக இங்க வெண்ணிலாவுக்கு நான் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன்னு தெரியாது, ஆனா உங்களுக்கு தெரியும்ல, அது தெரிஞ்சு எப்படி நீங்க வெண்ணிலாவை என் கூட சேர்த்து வைக்கணும்னு முடிவு பண்ணி இப்படி நீங்களே ஒரு விஷயத்த எடுத்து செஞ்சீங்கன்னு எங்க விஜய் கோவப்பட்டு பேசவும் செய்யறாங்க. இதை கேட்டு அங்க டாக்டரும், இல்ல சார் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னுலாம் எனக்கு தெரியும் தான் சார், ஆனா நான் உங்ககிட்ட வாங்கின பணத்துக்கும் எல்லாத்துக்கும் நான் கொஞ்சம் நம்பிக்கையானவனா இருக்கணும்னு நினைச்சேன், மத்தபடி வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல, சார் இது உங்களோட பிரச்சனை, என் பிரச்சனை கிடையாது. நீங்க அப்படிப்பட்ட ஒரு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க செஞ்சிருக்கணும். அவங்க பணம் நகைன்னு எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு பிறகு அப்போ அந்த பணத்துக்காகவும் நகைக்காகவும் எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டிட்டு இப்போ எங்ககிட்ட வந்து இந்த மாதிரி பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. இந்த தவற பண்ண உங்களுக்கு பெரிய தண்டனையை கொடுக்கறதா சரியான விஷயம்னு எனக்கும் தோணுது. ஆனா இந்த ஹாஸ்பிட்டலோட பேரு கெட்டு போயிடக்கூடாதுன்னு தான் நானும் யோசிக்கிறேன்னு எங்க விஜய் சொல்றாங்க. இன்னொரு தடவை என் வாழ்க்கையில பிரச்சனை பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்க அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். இந்த ஹாஸ்பிட்டலை இழுத்து மூடி சீல் வைக்கிற அளவுக்கு என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் நான் செய்வேன்னு சொல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டருக்குன்னு எல்லா மரியாதையும் இருக்கு சார், அதை நீங்களே கெடுத்துக்காதீங்கன்னு எங்க தாத்தாவும் சொல்றாங்க. வெண்ணிலா இதே ஹாஸ்பிட்டல்ல இருந்து அட்மிட் பண்ணி இங்கேயே ட்ரீட்மெண்ட் பண்ணட்டும், நீங்க ட்ரீட்மெண்ட் எடுங்க, ஆனா அதுக்கான அமௌண்ட்டை நாங்க கொடுத்துட்றோம் சரியா அப்படின்னு சொல்லும்போது இங்க அவரால் எதுவுமே பேச முடியல. சரின்ற மாதிரி தலையாட்ட, இதுக்கப்புறம் நீங்க தலைய இல்லைன்னா ஆட்டவும் முடியாதுன்னு எங்க விஜயும் சொல்றாங்க. உங்களால என் மனைவியை நானே கஷ்டப்படுத்திட்டேன்னு எங்க விஜயும் அந்த டாக்டரை திட்டிட்டு நான் வர்றேன் வெண்ணிலான்னு சொல்லி எங்க விஜய் கிளம்பும் போது விஜய் கையை பிடிச்சிட்டு வெண்ணிலா அப்படியே நிக்க, விடுமா நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்றாங்க. வெண்ணிலாவுக்கு எதுவுமே புரியல. ஆனா கண்ணெல்லாம் கலங்குது. இங்க பாரு வெண்ணிலா, உன்னைய விட எனக்கு ரொம்ப முக்கியம்னா அது என்னுடைய காவேரி தான். காவேரிக்காக நான் என்னன்னாலும் செய்வேன். இந்த வெண்ணிலாவே வேணான்னு தூக்கி எறிய சொன்னாலும் தூக்கி எறிஞ்சிட்டு போறதுக்கு நான் ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டேன். நீ என் லைஃப்ல வந்ததை விட காவேரி என் லைஃப்ல வந்தப்ப நான் இருந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அவ என் கூட இருந்த ஒவ்வொரு நாளும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தா தெரியுமா? அவ தான் என் லைஃப், அவ மட்டும்தான் என் லைஃப். நீ இதை புரிஞ்சுப்பியா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்துலதான் நான் இப்ப இருக்கேன். தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காகாத. உன்னோட விஜயா நான் இல்லைனாலும் காவேரியோட விஜயா நான் எப்போதுமே இருப்பேன். உனக்கு ஒரு ஃப்ரெண்டா, உன்னோட லைஃபை நான் இனி நல்லா மாத்துற ஒரு ஃப்ரெண்டா மட்டுமே தான் இருப்பேன். எங்க டாக்டர் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, உனக்கு சீக்கிரம் குணமாயிடும். அதுக்கு பிறகு உன்னை வந்து பாக்குறேன். அடிக்கடி காவேரி கூடவே வந்து உன்னை பார்த்துட்டு போறேன்னு சொல்லி எங்க விஜய் சொல்றதை பார்த்து தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்க தாத்தா பின்னாடி திரும்பி பார்க்க காவேரி வந்து நிக்க, என்னம்மா கேட்டுக்கிட்டியா, இப்போ உனக்கு மனசு நிம்மதியாவும் திருப்தியாவும் சந்தோஷமாவும் இருக்கான்னு சொல்லி கேட்க அப்பதான் விஜய் திரும்பி பாக்குறாங்க. டக்குன்னு ஓடி வந்து எங்க ஓடி வந்து காவேரி விஜயை கட்டி அணைக்க இதை பார்த்த வெண்ணிலாவுக்கு அழுகதான் அதிகமா வருது. பார்த்துட்டு நின்னுட்டே இருக்காங்க. இங்க காவேரி அழுக, சாரிங்க என்னை மன்னிச்சிருங்க விஜய் அப்படின்னு சொல்லும்போது, இல்லம்மா காவேரி நீ தவறு பண்ணல, நான் தான் தவறு பண்ணிட்டேன். அந்த தவறை எடுத்து சொல்லி புரிய வச்சது எங்க தாத்தா தான். அப்படி சொல்லி புரிய வச்சதுனால்தான் எனக்கும் சில உண்மைகள் இங்க வந்த பிறகு தெரிய வந்தது. இல்லைனா இந்த டாக்டர் சொல்றதை நம்பி நம்பி இங்க வெண்ணிலாவை கூடவே வச்சு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினைச்சு நான் பக்கத்திலே வச்சிருந்தா நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறதுக்கு கூட ஒரு வாய்ப்பா இருந்திருக்கும்ல. இனி அதுக்கான வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழதான் போறோம். இங்க வெண்ணிலாவை சரி பண்றது என்னோட கடமை இல்ல, நம்ம ரெண்டு பேரோட கடமை. சரியா அப்படின்னு சொல்லி கேக்குறப்போ எங்க தலையாட்டிக்கிட்டே அழுதுகிட்டே காவேரி சிரிச்சுக்கிட்டே தலையாட்டுறாங்க. இதை பார்த்து தாத்தாவும் விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்பதான் விஜய் மனசுக்கு நிறைவா சந்தோஷமா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஒத்துமையா இதே போல இருக்கணும், அதுதான் இந்த தாத்தாவுக்கு தேவைன்னு சொல்ல, இதுக்கப்புறம் எங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு, டாக்டர் வெண்ணிலாவையும் கவனிச்சுக்கணும், கவனமா பாத்துக்கோங்க, நானும் காவேரியும் இன்னும் ஒன் வீக் கழிச்சு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப, நான் வரேன் வெண்ணிலா, உடம்ப பாத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இங்க காவேரியும் விஜய ரொம்ப அணைச்சு பிடிச்சிருக்கத பார்த்து இங்க வெண்ணிலாவுக்கு ரொம்ப ஆத்திரமும் அழுகையும் தான் வருது. பார்த்துட்டே இருக்க, முதல்ல நர்ஸ் இவங்களை கூட்டிட்டு போய் உள்ள படுக்க வைங்க, கொஞ்சம் ஒரு இன்ஜெக்ஷன் போட வேண்டியிருக்குன்னு சொல்லி இங்க டாக்டர் சொல்றாங்க. சரின்னு சொல்லி இங்க ரொம்ப எமோஷனல் ஆகுற அந்த வெண்ணிலாவுக்கு இன்ஜெக்ஷன் போடுறதுக்காக டாக்டர் ரெடி ஆயிட்டு இருக்க வெண்ணிலா அழுதுகிட்டே இருக்காங்க. எங்க நர்ஸ் கூட்டிட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கு பிறகு எங்க காவேரி, தாத்தா, விஜய்னு மூணு பேரும் சந்தோஷமா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில கிளம்பி வீட்டுக்கும் போறாங்க.